ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? வந்துட்டாருயா வந்துட்டார் விஜயோட சித்தப்பா. என்னடா சாஃப்டாக போன வீட்டில் வந்து எரிபுரியாக இருக்கிற மனுஷனை காணமேன்னு இவ்வளோ நாள் நினச்சேங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு அளவே இல்லாத இருக்க போதுங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு இப்போ வந்து ரொம்ப பணிவாக வந்து விஜயோட சித்தப்பா வந்து விஜயோட தாத்தா கிட்ட வந்து சாரி கேட்குறாரு. நான் ஏதோ வந்து ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன், ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்வாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து காவேரியை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். எனக்கு அது போதும், அந்த சந்தோஷம் போதும், நான் என் அப்பா கூடவே இருந்துறேன்ட்டு அவள் அங்கே இருக்கிறா மாமா. என் பையன் இன்றைக்கி ஒண்டி கட்டியாக ஆகிட்டு அனாதையாக நிற்கிறான். எனக்கு பார்க்கும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. நானே தவமாக இருந்து பெற்ற பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்ட்டு நானும் ஏதோ உங்ககிட்ட விஜய்க்கும் உங்களுக்கும் பிடிக்காத காரியம்லாம் செய்தேன், அவன் நல்லா இருக்கணுன்ட்டு. இன்றைக்கி பார்த்தா அவனோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டுன்ட்டு அப்படியே விஜயோட சித்தப்பா வந்து நடிக்கிறார் பாருங்க. ஐயோயோயோ அப்பா, நடிப்பு என்ன நடிப்பு. அந்த இடத்துல வந்து விஜயோட தாத்தா வந்து கேட்பார், என்னப்பா எந்த பிரச்சனையும் பண்ண எதுவும் ஜெயிக்க முடியலன்னு இப்போ திருப்பி இங்கே வந்துட்டுக்கிறியாப்பா மருமகனை பார்த்து.